கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று 21/1/2026 விசுவாவசு வருடம் தை மாதம் 7ஆம் தேதி புதன்கிழமை, வளர்பிறை த்விதியை. அதிகாலை 3:19 வரை, பின் வளர்பிறை திருதியை. அவிட்ட நட்சத்திரம் பிற்பகல் 2:32 வரை, பின் சதய நட்சத்திரம். தியாகியம் 37.56 நாளிகைக்கு மரண யோகம், 19.53 நாளிகைக்கு மேல் சித்த யோகம். இன்று திருவள்ளூர் ஸ்ரீ வீரராகவ பெருமாள் ரதோற்சவம், மதுரை ஸ்ரீ மீனாட்சி சொக்கநாதர் தெப்போற்சவ ஆரம்பம், திருவானைக்காவல் ஸ்ரீ சிவபெருமான் விழா தொடக்கம். இன்று மேல்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: புனர்பூச நட்சத்திரம் பிற்பகல் 2:32 வரை, பின் பூச நட்சத்திரம். திதி திருதியை. இன்றைய சூரிய உதயம் காலை 6:35. இன்றைய லக்னம் மகர லக்னம். இருப்பு 4 நாளிகை 10 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் நலம், ரிஷபம் பாராட்டு, மிதுனம் ஆசை, கடகம் பரிசு, சிம்மம் செலவு, கன்னி மேன்மை, துலாம் ஆர்வம், விருச்சகம் உதவி, தனுசு முயற்சி, மகரம் உறுதி, கும்பம் பக்தி, மீனம் தடங்கள்.